மூணு முக்கியமான டயபெட்டிஸ் காம்ப்ளிகேஷன் ஸ்க்ரீனிங் இருக்குது. அதாவது ஒரு காம்ப்ளிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி என்னன்னு கண்டுபிடிக்கிறது. அதில் மொதல் இது வந்து யூரின் ஆல்புமின் கிரியாட்டினின் ரேஷியோ. அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம கிட்னிலேருந்து வெளியில் வர புரதத்தை அசஸ் பண்ணுறது. கொஞ்சம் புரதம் வந்தாலே இந்த டெஸ்ட்டில் தெரிஞ்சிடும். ஸோ இதை வச்சு நம்ம கிட்னி ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். ஈவன் கிட்னி வந்து முழுசாக தொந்தரவு வர்றதுக்கு முன்னாடியே இந்த டெஸ்ட்டில் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ரெண்டாவது வந்து ரெட்டினல் எக்ஸாமினேஷன். ரெட்டினல் எக்ஸாமினேஷனா கண் விழித்திரை பரிசோதனை. அதாவது நம்ம ஒரு கண் டாக்டர்கிட்ட போயிட்டு நம்ம விழித்திரையில் வந்து சக்கரைனால ஏதோ ரத்த குழாய் வீக்கம் இருக்கா, ரத்த குழாய் வெடிப்பு இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கணும். மூணாவது வந்து கால் நரம்பு சோதனை. அதாவது வைப்ரேஷன் சென்ஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுகர் இருக்கிறவங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். ஸோ அந்த தொந்தரவை கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ நிறைய மிஷின்ஸு வைப்ரேட், நம்ம டியூனிங் ஃபோர்க்குன்னு சொல்லுவாங்க, இல்லைனா பயோதீசியோமெட்ரின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு வைப்ரேஷன் சென்ஸை அசஸ் பண்ணி நம்மளுக்கு கால் நரம்பு தொந்தரவு ஆரம்பிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம தெரிஞ்சிடும். ஸோ இந்த மூணு முக்கியமாக முக்கியமான ஸ்க்ரீனிங் வந்து இதை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா காம்ப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யாருக்கு இது பண்ணணும், யாருக்கு பண்ணக்கூடாது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். Thank you.